ஓம் நமச்சிவாய. பகவான் நித்யானந்தருக்கு நன்றி. வர்ற பதினஞ்சாந்தேதி இரவு மகா சிவராத்திரி அன்றைக்கி வந்து நம்மளுடைய ஈத்தர் எனர்ஜி அப்படிங்கிற அந்த அந்த பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக நம்ம பூமியில் விழக்கூடிய நாள். அந்த நாளில் நம்ம தியானம் பண்ணுறப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய உள் அந்த புற வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த உள் அக வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த நாம் யார், நாம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த தேடுதல், அந்த தேடுதலுக்கான விடையை கொடுக்கக்கூடிய ஒரு பிர மிக பிரம்மாண்டமான நாள். கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் எதாச்சியாக சும்மா விளையாட்டாக தான் வந்து எல்லோரும் கோ இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்போ தான் போனேன். பட் அந்தளவுக்கு எனக்கு புரிதல் இல்லை. ரெண்டாவது வருஷம் பார்த்திங்கன்னா நான் அந்த மொதல் வருஷத்தில் என்ன அங்கே உக்காந்து திங்க் பண்ணணும், விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தோம். நான் அந்த நேரத்தில் எனக்கு தியானம் பற்றியெல்லாம் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. அப்போ வந்து சும்மா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற இரு அந்த விஷனை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். பட் என்ன ஒரு விஷயம்னா, அதுக்கு அடுத்த வருஷம் செகண்ட் இயர் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அதே கோயிலுக்கு போகிறப்ப நான் என்ன வந்து நினச்சேனோ அதற்கு அதற்குண்டானமான வாழ்க்கையில் வந்து என்னுடைய மாற்றம் வந்து இருந்தது. நான் ஒரு ஆசைப்பட்ட விஷயம் அது ஆள் மனசில் ஆசைப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஈத்தர் எனர்ஜி பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து நம்ம என்ன ஆசைப்படுறோமோ ஆள் மனசில் அது வந்து இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்குங்கிறது ஒரு விதி, இயற்கை விதி. ஸோ அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலை, தெரியாமல் தான் பண்ணேன். பட் அந்த ஒரு வருஷத்துலேயே வந்து அதற்குண்டான மாற்றம் நடந்தது. மாற்றம் நடந்தோடனே எல்லாம் பாசிட்டிவ் அப்படிங்கிற மாற்றம் கிடையாது, நெகட்டிவ் தான் வரும். நெகட்டிவில் அந்த லேர்னிங் வரும், அந்த பாடம் வரும். நம்ம வந்து இதுதான் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு உட்காந்துருப்போம். பட் அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கிற மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் நடந்து நம்மளை அதிலிருந்து வெளியேற்றும். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் எப்படி வந்து நம்ம வெளியேற்றுறோமோ அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து நெகட்டிவ் மூலமாக தான் ஃபஸ்ட்டு வந்து அட்டாக் ஆகி எல்லாத்தையும் அந்த டாக்ஸின்ஸாக ரிமூவ் பண்ணும், அந்த எண்ணங்களை ரிமூவ் பண்ணும், அந்த சிந்தனைகளை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும். அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை தான் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து இந்த சிவன் சிவனுடைய அந்த அம்சம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்ல தெரில, நான் உணர்ந்த வரைக்கும் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் மூணு வருஷம் முன்னாடி நடந்தது. அதுக்கு ரெண்டாவது வருஷம் அப்போ போகிறப்ப நான் என்ன திங்க் பண்ணேனோ அதுதான் மூணாவது வருஷம் போகிறப்ப மகாசிவராத்திரி தேர்ட் டைம் போகிறப்ப வந்து நடந்துகிட்ருக்கு. நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு என்னோடய லைஃப்பில். ப்ராக்டிக்கலாக நான் வந்து சொல்கிறேன். இது வந்து மாயம் மந்திரம் அந்த மாதிரி அஃபிர்மேஷன் அது இது லா ஆஃப் அட்ராக்ஷன் அந்த மாதிரிலாம் வந்து அந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. என்னுடைய லைஃப்பில் வந்து நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன், என்னுடைய வேலையாகட்டும், என்னுடைய ஜாப், என்னோடய கேரியர் ஆகட்டும், இதுக்கு முன்னாடியே வந்து ஏதோ நைன் டு ஃபைவ் அவர் nithyananda வந்து அழகாக சொல்லியிருப்பார், இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் போகிறதெல்லாம் ஒரு லூசுத்தனமான வேலை அப்படின்னு நிறைய வந்து அதை வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. பட் அவரையே ட்ரோல் பண்ணாங்க ஒரு காலத்தில். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் ஒரு அமைதியாக அந்த பொறுமையாக இருந்து தன்னுடைய சக்தியை எல்லாம் பயன்படுத்தி அதை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தில் வந்து தன்னை ஈடுபடுத்தி அந்த டெக்னாலஜியில் கையை கையில் எடுத்து அந்த ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு தனி நாடையே உருவாக்கி அந்த நாட்டில் தனி கரன்சியே அவர் வந்து இது பண்ணி அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறாருன்னா அந்த பொறுமையாக அந்த மூணு வருஷம் வந்து நம்ம எவ்வளோ அவரை வந்து ட்ரோல் பண்ணியிருப்போம், நிறையா விஷயங்கள் வந்து நெகட்டிவாக பேசியிருப்போம், மற்றவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு கூட நம்ம வந்து நம்பியிருப்போம். பட் அதையெல்லாம் உடச்சி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே அவர் வந்து ஒரு ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் டெக்னாலஜியே வந்து அந்த கையில் எடுத்து பண்ணியிருக்காருன்னா இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. இது இதெல்லாம் ஒரு அனுகிரகம், பிர இந்த பிரபஞ்சத்தோட இந்த தெய்வத்தோட சிவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மற்றவங்களுக்கு இருக்கா எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து மூணு வருஷம் முன்னாடி நான் எப்படி இருக்கணும் என்னோடய லைஃபு, அதாவது இந்த பிரம்மன் வந்து நமக்கு படித்தது ஒரு டிசைன் பண்ணி அமுச்சு விட்டார். நமக்குன்னு ஒரு டிசைன் வந்து நாம தான் உருவாக்கணும். அந்த வந்து அதெல்லாம் இல்லாமல் நாம் வந்து ஏதோ நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், அந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்லி வளர்த்துருக்காங்க. நாமளும் அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். பட் தெரிந்தது கையளவு, தெரியாத உலக அளவு அப்படிங்கிறது நம்ம வார்த்தைக்கு மட்டும் தான் சொல்கிறோம். பட் அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டில் ரியாலிட்டியில் நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம தயங்குறோம். அந்த பயம் அப்படி ஒரு காரணம். அந்த பயத்தை உடைக்கிற விதமாக மூணு வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. நான் வேலையிலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்டேன். உடலில் வந்து நோய், கிட்னி ஸ்டோன் வந்து பாடாப்படுத்தினது மூணு தடவை வந்தது. நான் ஐடி ஃபீல்டில் தான் இருந்தேன். அந்த ஐடி ஃபீல்டு உனக்கு சரியான ஃபீல்டு இல்லை அப்படின்னு சொல்லி என்னை உணர்த்தி நான் திரும்ப திரும்ப கிட்னி ஸ்டோன் கொடுத்து அங்கேருந்து என்னை மூணு தடவை ரிசைன் பண்ண வச்சது. அப்பயும் நான் உணர்ந்துக்கல. அதாவது என்ன, ஃபஸ்ட் டைமே ரிசைன் பண்ண வைக்கும்போது நான் உணர்ந்து நான் வேறு இதில் போயிருக்கணும். நான் அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிற ஒரு இதில் ஆ மாதமானா வருது சம்பளம் போதும் இதுவே அப்படிங்கிற அந்த ஒரு இதில் மனப்பாங்கில் அப்படியே நான் உக்காந்துக்கிட்டேன். அங்கேயே திரும்ப திரும்ப ரீஜாயின் பண்ணேன். மூணு தடவை ரீஜாயின் பண்ணேன். திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை அதிகமாகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அப்படியே ஒரு ஃப்ராக்ஷனாக அந்த பிரபஞ்ச சக்தியை பற்றி எல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன் மூணு வருஷம் முன்னாடி. அப்போ தான் வந்து எனக்குள்ளே ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய மாற ஆரம்பித்தது. உள்ளுக்குள்ளே நிறைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே மாற ஆரம்பித்தது. ரிஸ்க் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி வந்து நான் அந்த ஃபீல்டு அந்த ஃபீல்டில் இல்லை ரிசைன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. எனக்கு என்ன பிடிச்ச வேலையை அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். கிடைச்ச வேலையை பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி செய்கிறத விட பிடிச்ச வேலையை பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்து நம்ம செஞ்சோன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பார்த்திங்கன்னா பகவான் நித்யானந்தர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்து தன்னை எந்த அளவுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இந்த மூணு வருஷ வளர்ச்சி தான் வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. அவரை பற்றின எவ்வளவோ நெகட்டிவ் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சு இன்றைக்கி வந்து அவங்க ட்ரோல் பண்ணவங்களாம் இன்றைக்கி அவருக்கு வந்து அவர் அவர் சொன்னது தான் கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் வந்திருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் இப்படி பண்ணாங்களே வா அப்படி பண்ணாங்களேன்னு இல்லாமல் யாம் பெற்ற இன்பம் பெருக இய வையகம் அப்படிங்கிற கான்செப்டில் என்னை வச்சு ட்ரோல் பண்ணவங்களும் நான் இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டிஜிட்டல் அம்பாசிடர் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது எல்லாருமே எனக்கு வந்து எனக்கு காப்பி நிறைய ட்ரோல் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் கிளைமோ எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாருமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காரு. அதுதான் டிஜிட்டல் அம்பாசிடர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனு. ஸோ அதை பற்றின எப்படி ஜாயின் பண்ணுறதுங்க அப்படிங்கிற லிங்க்கெல்லாம் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அந்த இதை பற்றி என்ன இதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க அந்த சேனல் K team அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து ஆல் கடந்த ஒரு ஏழு நாளாக வந்து நடந்துகிட்ருக்கு. நான் அந்த இசிடிசி சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க நித்யானந்த பகவான் நித்யானந்தர், அதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணவங்க நீங்கள் வந்து நீங்கள் youtube சேனல் வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, இல்லை புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு இவர் இவருடைய வீடியோஸை வந்து கண்டென்ட்டை வந்து பல்லாயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை அதில் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணலாம். ட்ரோல்லாம் பண்ணாமல் சில கைட்லைன்ஸ் எல்லாம் அதில் வந்திருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதெல்லாம் க்ரோ கோ த்ரூ பண்ணி பாருங்கள். நான் ஒரு வாரமாக வந்து லைவ் வந்து அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் லைவ் ஸ்ட்ரீம் ஆப்ஷனும் இருக்குது. youtube, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அதில் லைவ் ஸ்ட்ரீம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து youtube என்ன வருமானம் நமக்கு கொடுக்குதோ அதே மாதிரி வருமானத்தை nithyananda அவர்களும் வந்து ஒரு நம்மளை அந்த எதுக்கு கொடுக்குறாருன்னா அவருடைய இந்து சனாதன தர்மத்தை இந்த உலகம் பூரா எல்லாம் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நமக்கு வந்து அதை ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு டொனேஷன் மாதிரி வந்து கொடுக்குறாரு. ஸோ அது வந்து நமக்கு youtube இல் இருக்கவங்களாம் இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி சேனல் இருக்கவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. புதுசாக சேனல் பண்ணி இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் வந்து போட்டுட்டு அந்த வியூஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஜ இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதாவது இந்த டெக்னாலஜியை வச்சு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இவர் வந்து பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு அது இதுன்னு நிறையா வந்து தேவையே இல்லாத விஷயத்தெல்லாம் youtube இல் வந்து நிறையா வந்து பண்ணிகிட்ருக்காங்க ஏஐ வச்சு. பட் இவர் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அதை அந்த ஒரு விஷயம் வந்து இருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு போகிறப்ப அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கணும், தன்னிலை அறியணும் அப்படிங்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக வழியும் அவர் வந்து சொல்லும்போது ரொம்ப அதெல்லாம் கேட்க கேட்க அருமையாக இருக்குது. அது வந்து உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். அது வந்து நான் தியானம் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு என்னென்னா தியானத்துலலாம் உட்காராதவன், கோயிலுக்கே இன்ஃபேக்ட் சொன்னால் கோயிலுக்கே நான்லாம் போகாதவன், பதினாலு பதினஞ்சு வருஷம் சாமியே இல்லைன்னு சொன்னவன். திடீர்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் இதில் வந்து மேரேஜ் ஆனது. அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃபுக்காக கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். அவங்க வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறத வேஷம் போட்டு தான் போக ஆரம்பித்தேன். பட்டு இறை தொண்டு கூட நான் வந்து பண்ணியிருக்கேன். கும்பாபிஷேகம் வேலையெல்லாம் ஈடுபடுத்தியிருக்கேன்.
இதெல்லாம் வந்து ஒரு சேஞ்சஸ்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் நான் என்னையே வந்து நான் யாருன்னு தேட ஆரம்பித்தேன். அந்த டைமில் தான் இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக தான் வந்தது. நான் எங்கேயுமே நான் ஒரு ரூபா கூட நான் செலவு பண்ணல. எல்லாமே அதாவது இந்த பிரபஞ்சங்கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டேன், அது எல்லாமே வந்து என்கிட்ட ஃப்ரீயாகவே கொண்டாந்து கொடுத்துருக்கு. இவர் nithyanandaரும் அதே தான். இவர் கொடுக்குற அந்த youtube இல் எப்படி பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது, எப்படி நம்ம பண்ணுறது, செட்டிங்கு எல்லாமே இவர் வந்து எல்லாமே எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு ஸ்பெஷலாகவே டீம் இருக்குது. எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுக்குறாங்க, எதுக்குமே சார்ஜ் கிடையாது. அதை பயன்படுத்தி நம்மளை பொருளாதாரத்தையும் முன்னேற்றிக்கலாம். இவருடைய இந்து சனாதன தர்மம் அப்படிங்கிற அந்த இதையும் வந்து இந்த உலகம் பூரா நம்ம மூலியமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு சேவை வந்து கொடுத்துருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து இந்த இடத்துல நான் சொல்லணும். ஸோ இதை பற்றின நான் டீட்டெயில் வந்து நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது எதில் அதில் போய் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவாக போடுறேன். ஸோ இது ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான். நீங்கள் அதில் அந்த வீடியோஸ் எல்லாம் கோத்ரூ பண்ணி பாருங்கள். கடந்த ஆறு நாளாக நடந்த வீடியோஸ் எல்லாம் அதில் சேனலில் இருக்கும். அதெல்லாம் லைவாக வந்து பேசியிருக்கோம். அதெல்லாம் பார்த்துறதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, எந்த மாதிரியான ஸ்கோப் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.